பாலே அனைய மொழியார்தம் இன்பத்தைப் பற்றி என்றும் மாலே கொண்டு உய்யும் வகை அறியேன் மலர்த்தாள் தருவாய் காலே மிக உண்டு காலே இலாத கன பணத்தின் மேலே துயில் கொள்ளும் மாலோன் மருகா செவ்வேலவனே. இந்த பாடலின் பொருள், பாலை போன்ற இனிமையாக பேசும் பெண்களின் சுகத்தை பற்றியே என்றும் நினைத்து மயக்கத்துடன் மீளும் வகையா அறியாதிருக்கும் எனக்கு உன் மலர் தாளினை தந்தருள்வாய். காற்றையே அதிகமாக உண்டு காலே இல்லாமல் அதிக படங்களுடன் இருக்கும் ஆதிசேஷன் மீது துயிலும் திருமாலின் மருமகனே செவ்வேலவனே. ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து பல தேவையில்லாத தாட்ஸில் இருக்கோம் இல்லைங்களா? இப்போ இவர் வந்து நம்ம அருணகிரிநாதர் அவருக்காக பாடல, நமக்காக பாடுறார். நம்மளுடைய மனம் எதெல்லாம் தேடி அலையுது அப்படின்றத பற்றி பாடுறாரு. அவர் வந்து ஒரு பெரிய சித்தர் இல்லைங்களா? முருகனுக்குள்ளே உரிய ஒரு சித்தர் அருணகிரிநாதர். அவர் வந்து நம்முடைய மனம் எப்படியெல்லாம் அலையுது அப்படின்றத பற்றி சொல்கிறாரு. அதனால என்ன சொல்கிறாரு, முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 கண்கள், சரிங்களா? 12 கண்ணு 12 கை இப்படி இருக்கும்போது, ஆனால் வந்து அவருக்கு ரெண்டே ரெண்டு கால் தான். அந்த ரெண்டு கால்களை இறுக பற்றிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம், சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 6 சக்கரத்தில் வந்து பாம்பு வந்து ஒரு பெரிய ஒரு இந்துயிசமில் வந்து ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் மீனிங்காக சொல்கிறாங்க. ஏன்னா வந்து பாம்பு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து நேச்சுரலாகவே குண்டலினி மேலே எழும்பி இருக்கும் அப்படின்றத அது சூட்சமமாக சொல்கிறாரு. மிக்க நன்றி.